அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. இன்றைய பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. செல்வம் சேர்வதற்கும், இப்போ குழந்தைங்க வந்துட்டு நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, அப்படியே படித்தாலும் உங்களுக்கு மனசில் நிற்க மாட்டேங்குது, எக்ஸாமில் எழுதும்போது எல்லாம் மறந்துடுதுன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் படிப்பில் வீக்காக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கும், மேலும் தொழில் வியாபாரம் நல்லா வந்து லாபத்தோடு நடக்கிறதுக்கும் பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஒரு பரிகாரம்னு பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தான், ஆனால் பலன்னு பார்க்கும்போது நான் மேலே சொன்ன எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான நாளில் அற்புதமான பரிகாரத்தை பற்றி நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம். மார்கழி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது கல்வி கடவுளான புதன் பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவானின் அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு, அதாவது பெருமாள். இப்படி மார்கழி மாதத்துல புதன்கிழமை நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் இது. அதுவும் பார்த்தீங்கன்னா வளர்பிறையா இருக்கக்கூடிய நாளில் நம்ம இதை செய்கிறோம். இதன் மூலமா நிச்சயமா எந்த கோரிக்கைக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறோமோ அதுல நிச்சயம் வந்து நமக்கு பலன் கிடைக்கும். மார்கழி மாதத்துல இரண்டு நாட்கள் வந்து சிறப்பு வாய்ந்த நாட்களா சொல்லுவாங்க. ஒன்று புதன்கிழமை, இன்னொன்று சனிக்கிழமை. அப்படி இருக்கும்போது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில் இந்த புதன்கிழமையை பயன்படுத்தி நான் சொல்ற பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயமா நான் மேலே சொன்ன எல்லா பிரச்சனைகளுமே வந்து தீரும். பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இது வந்து குழந்தைகளுக்காக அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து செய்யலாம். குழந்தை சரியா படிக்கல அப்படிங்கும்போது நீங்க வந்து இதை பரிகாரத்தை செய்யலாம். மேலும் செல்வம் சேர்வதற்காக ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். தொழில் செய்யும் இடத்துல இந்த செஞ்சு வச்சிங்க அப்படின்னாலும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும், நிறைய லாபம் வரும், நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. மேலும் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டே இருக்கோம், எங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது அல்லது பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களும் கூட இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு தீரும். இது போல் நிறைய பிரச்சனைகள் தீர்வதற்கு இதை நீங்கள் செய்யலாம். யார் செய்யலாம்னா அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா இது மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. மாதவிடாய் முடிந்த ஐந்தாவது நாளாக இருந்ததுன்னா நீங்கள் தலை குளிச்சுட்டு செய்யுங்க. சரி, இப்போ என்ன பரிகாரம்னு சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் புதன் ஹோரை நேரத்தில் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். புதன் ஹோரை நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரம் வந்து இருக்கும். இந்த மூன்று நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து செய்யலாம். இந்த மாதிரி நேரம் பார்த்து எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ராகு காலம் யமகண்டத்தை விட்டுட்டு மற்ற நேரங்களில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். புதன்கிழமை முழுவதுமே வந்து பயன்படுத்திக்கலாம். சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் புதன்கிழமை தவற விட்டவங்க அடுத்த வாரம் புதன்கிழமையும் செய்யலாம். ஒவ்வொரு புதன்கிழமையும் செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வெற்றிலை கட்டாயம் வந்து ஐந்து வெற்றிலை இருக்கணும். நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் பசு நெய் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுங்க. பியூராக வந்து பசு நெய்னு இப்போ லேபிளில் தான் போட்டிருக்கிறாங்க, ஆனால் நெய் வந்து கிடைக்கிறது இல்லை. நீங்கள் வீட்லேயே பால் வாங்கி காய்ச்சி அதில் வெண்ணெய் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பியூரான நெய் வந்து இருக்கும். அதை நீங்கள் இதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்தது. மேலும் வெற்றிலையை கொண்டு நம்ம இந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயம் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கும். மகாலட்சுமி வாசம் பொருந்தியது தான் இந்த வெற்றிலை. அதனால நம்ம இதை எடுத்துக்கிறோம். ஐந்துங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கிட்டதன் காரணம் பார்த்தீங்கன்னா புதன் கிரகத்துக்கு உகந்த எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்து. அதனால நம்ம ஐந்து வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து இந்த பசுநெய் சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து ஒவ்வொரு வெற்றிலையின் மேற்புறத்துலையும் வந்து நீங்க பூசிக்கிறீங்க. முன் பக்கம் பூசி விட்டிங்கன்னா போதும். பின்னாடி சைடு வந்து அந்த நரம்பு தெரியும் இல்லையா, அங்கே பூசணும்ட்டு அவசியம் கிடையாது. மேற்புறத்துல மட்டும் நீங்கள் நல்லா பசுநெய் வந்து காம்புல இருந்து இந்த வெற்றிலையினுடைய நுனி வரைக்கும் நல்லா வந்து தடவி விட்டுருங்க. கொஞ்சம் எடுத்தீங்கன்னாவே தடவி விட்டுடலாம். இது போல் ஐந்து வெற்றிலையிலையும் நீங்கள் தடவி வைக்கணும். அடுத்தது இந்த நெய் தடவிய வெற்றிலையை ஒன்று மேலே ஒன்றா வந்து அடுக்கிக்கோங்க. அஞ்சு வெற்றிலையும் ஒன்றா வந்து அடுக்கிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி. பச்சை நிறத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. புதனுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம். அப்படி பச்சை நிற துணி எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் வெள்ளை நிறத்தை வந்து பயன்படுத்துங்க. இருந்தாலும் பச்சை நிறத்தை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும். அதுக்காக தான் நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன். எந்த மாதிரி துணியாக வேணாலும் எடுத்துக்கலாம். காட்டன், பாலியஸ்டர், பட்டு துணின்னு சொல்லுவாங்க இல்லையா, சில்க் காட்டன், இது போலவும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எப்போவுமே பச்சை நிறத்தில் ஒரு துணி வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா குபேர பூஜையெல்லாம் செய்யும்போது நமக்கு இந்த துணி தான் நம்ம பயன்படுத்துவோம். அது குறித்து நான் அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். அதனால் இது வரைக்கும் இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ பச்சை துணி இருக்கிறவங்க அதை சதுரமாக கட் பண்ணி, நான் அந்த வெற்றிலை சொன்னேன் இல்லையா, அந்த வெற்றிலையை நல்லா மடித்து ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டுவதற்கும் நீங்கள் வந்து பச்சை நிற நூல் தான் வந்து பயன்படுத்தணும். பச்சை நிற நூல் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் க்ரீன் கலர் துணி பயன்படுத்துகிறீங்க இல்லையா, அதில் கொஞ்சம் நீங்கள் கட் பண்ணி அதையவே நீங்கள் நூலாக பயன்படுத்தி நல்லா டைட்டாக வந்து கட்டி வச்சுடுங்க. இப்போ இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு இந்த பூஜை செஞ்சிங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். அதனால நீங்கள் இன்றைக்கி புதன்கிழமை தூங்குவதற்கு முன்னாடி எப்போ விளக்கேற்றுவீங்களோ அந்த நேரத்தில் இந்த பூஜையை வந்து செஞ்சிருங்களேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி வைக்கிறீங்க. ஏற்றி வச்சுட்டு மகாவிஷ்ணு முன்னாடி துளசி இலை வந்து வச்சுருங்க, கட்டாயம் வந்து வச்சுருங்க. அடுத்தது மகாலட்சுமிக்கு உகந்த ஏலக்காய் ஒன்றையும் வச்சுருங்க. இது ஒன்று வச்சுருங்க.
என்னென்ன வைக்கிறீங்க?
துளசி.
துளசி இலை, ஏலக்காய், அவ்வளவுதான். இது ரெண்டையும் வந்து அவங்களுக்கு நீங்கள் வைக்கிறீங்க. வச்சுட்டு இந்த மூட்டையும் உங்கள் பக்கத்துலேயே அந்த படம் வச்சுருக்கிறீங்க இல்லையா, அங்கே வந்து நீங்கள் வச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றுங்க. ஏற்றிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அதாவது எதுக்காக இந்த பரிகாரம் செய்கிறீங்க, குழந்தைங்க நல்லா படிக்கணும்ட்டு செய்கிறீங்களா, இல்லை பணம் அதிகரிக்கணும், பிஸ்னஸ் நல்லா போகணும், வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி செய்கிறீங்களோ, எந்த கோரிக்கைக்காக நீங்கள் செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் மனதார வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இப்படி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் புதன் பகவானையும் மனசால வந்து நினச்சிக்கணும். புதன் பகவானுடைய காயத்ரி மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அதை சொல்லி வழிபாடு செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது சொல்வதற்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஓம் புதாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்கள். இப்போ நான் புதன் பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம் வந்து சொல்லித்தரேன். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரசோதயாத். சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை சொன்னீங்க அப்படின்னா நல்லாவே மனசில் நின்றும். அப்படி கஷ்டமாக இருந்துச்சுன்னா வேணா ஓம் புதாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு வழிபாடு செஞ்ச பிறகு இந்த ஏலக்காய் துளசி இலையை வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து இந்த மூட்டையோட நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பணம் வைக்கும் பெட்டியில் வச்சிடுறீங்க. அது பீரோவாக இருந்தாலும் சரி, ஹேண்ட்பேக்காக இருந்தாலும் சரி, எங்கே பணம் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போயிட்டு இந்த மூட்டையை வந்து வச்சுடுங்க. அதே போல் பிஸ்னஸ்க்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இன்னொரு மூட்டை இதே போல் ரெடி பண்ணி அதை பிஸ்னஸ் செய்கிற இடத்துல வச்சுருங்க. தொழில் நடக்கிற இடத்துல அந்த ட்ராவில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா தொழில் நல்லா நடக்கும், நிறைய லாபம் வந்து வரும். இதே போல் படிப்பதற்காக அப்படின்னா இந்த மூட்டையை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுடைய ஸ்கூல் பேக் இருக்கு இல்லையா, அங்கே ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் இதையே அப்படி மறைச்சி வச்சிடுறீங்க. இப்படி வைப்பதன் மூலமாகவும் குழந்தைங்களுக்கு கல்வியில் ஒரு நாட்டம் உண்டாகும், படிக்கிறதெல்லாம் நல்ல மனசில் பதியும், எக்ஸாமில் நல்ல மார்க் வந்து வாங்குவாங்க. இது போல் வந்து செஞ்சுக்கோங்க. சரி, இது போல் வச்ச ம வெற்றிலையை எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வந்து இந்த வெற்றிலை அப்படியே இருக்கட்டும், எங்கே வச்சிங்களோ அங்கேயே இருக்கட்டும். அதன் பிறகு இதை நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நீர்நிலைகள் இருந்தது அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் விட்டுருங்க. இந்த துணியை வந்து நீங்கள் அலசி மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். அடுத்த புதன்கிழமை பரிகாரம் செய்வதற்கு இதே துணியை பயன்படுத்திக்கலாம். வெற்றிலை மட்டும் புதுசாக வந்து வாங்கிக்கோங்க. இப்போ அது கூட வச்சோம் இல்லையா துளசி இலை, அந்த துளசி இலை பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிருக்கும், அதையும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஏலக்காய் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே பீரோலேயே வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் பூச்சி வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு வேறு ஒரு ஏலக்காயை பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான பரிகாரம் இது. சாதாரணமாக புதன்கிழமை நாட்களில் செய்யும் போதே அற்புதமான பலன் கிடைக்குங்கும் போது இது மார்கழி மாதத்தில் நம்ம செய்கிறோம், அதனால் நிச்சயம் வந்து பலன் கிடைக்கும், சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.